வணக்கம் நேயர்களே, சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு தொடர்ந்து மூன்றாவது முறையாக பொறுப்பேற்று சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. முதல் நூறு நாட்களை கடந்திருக்கிறது மத்திய அரசு. பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறது இந்த நூறு நாட்களில். இந்த திட்டங்கள் குறித்து தன்னுடைய பார்வையை சொல்வதற்காக நம்மிடையே நிலையத்திற்கு வந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் வெங்கடேஷ். வணக்கம் சார்.
வணக்கம்.
மோடி த்ரீ பாயிண்ட் டூ ரொம்ப சிறப்பாக நிறைய திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு வராங்க முதல் நூறு நாட்கள்ல அப்படின்னு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு மக்கள் கிட்ட. என்னென்ன திட்டங்களை நீங்க உங்களுடைய பார்வையில சிறப்பான திட்டங்கள்னு பாக்குறீங்க சார்?
வணக்கம் நேயர்களே. இதில் மிக முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா, இது வந்து ஒரு முந்தின இரண்டு Modi one point zero, Modi two point ஜீரோனுடைய தொடர்ச்சியாக தான் மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோவை நாம் இன்னைக்கு பார்க்குறோம். இதில் மிக முக்கியமான பகுதி என்னென்னா, இது வந்து ஒரு முந்தைய ஆட்சியில் முந்தைய திட்டங்களுடைய பல விஷயங்களில் இன்னைக்கு மேம்படுத்தப்பட்ட அல்லது உயர்த்தப்பட்ட முதலீடுகள் அல்லது திட்டங்கள் அல்லது இந்த முக்கியமான பொறுப்புகளை ஒட்டி செய்யப்பட்டிருக்கக்கூடிய முதலீடுகள் நடைபெற்றிருக்கின்றன. அதுவும் இந்த நூறு நாட்களுக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் நடைபெற்றிருக்கின்றன. என்ன இது நடந்திருக்குன்னா, இது அத்தனைக்குமே வந்து நாம் எப்படி புரிஞ்சு கொள்ளணும்னா, இது ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய அனுபவத்தின் வாயிலாக கிடைக்கக்கூடிய புரிதலின் அடிப்படையில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய முதலீடுகள். நாம் அப்படித்தான் இதை பார்க்கணும். என்னன்னா, முதல்ல ஆட்சிக்கு வந்த போதும் சரி, இரண்டாவது ஆட்சிக்கு வந்த போதும் சரி, என்ன தேவைகள் இருக்கின்றன, என்ன விதமான மக்களுடைய எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன, எதை மக்கள் விரும்புவார்கள், எது அவர்களுடைய தேவையாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு செய்வது என்பது ஒன்று. ஆனால் இந்த முறை ஏற்கனவே இருக்க அனுபவத்தின் வாயிலாக இன்னைக்கு வந்து இந்த திட்டங்கள்லாம் இருக்கு. அதனால இன்னைக்கு மிக வேகமாக விரைந்து இந்த முதல் நூறு நாட்களுக்குள்ளே புதிய திட்டங்கள் எல்லாம் அவங்களால கொண்டு வர வந்து முடிஞ்சிருக்கிறது. நேரடியாக மக்களை போய் சேர்வதற்கான எல்லா உள்கட்டமைப்பு வசதிகளும் ஏற்கனவே தயாராகித்தான் இருக்கின்றன. இன்று அதற்கு மேல் இந்த ஒரு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அந்த கடைசியில போய் சேர்வதற்கான உள்கட்டுமானம் ஏற்கனவே தயாராக இருக்கிறது. இன்று அதற்கு மேல் செய்யக்கூடிய புதிதான திட்டங்கள் அத்தனையுமே அதற்கு மேல் கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு திட்டங்களாகத்தான் இதை பார்க்கிறேன். அந்த வகையில் இந்த லாஸ்ட் மைல் டெலிவரி என்றது ரொம்ப தெளிவாக இந்த முறை நடைபெற்றிருக்கிறது.
நிச்சயமா சார். அதாவது நீங்க சொல்றபடி பார்த்தோம்னா முதல் இரண்டு ஆட்சி காலங்கள்ல வந்து இதற்கான அடித்தளத்தை போட்டுட்டு இப்ப வந்து விரைவான ஒரு வளர்ச்சியை வந்து மத்திய அரசு வந்து செயல்படுத்திட்டு வருது அப்படின்றத நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. உள்கட்டமைப்பு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு உள்கட்டமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமானது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். உள்கட்டமைப்பு வசதி அப்படின்னும் போது முதல் நூறு நாட்கள்ல மத்திய அரசு என்ன மாதிரியான சிறப்பான திட்டங்களை செயலாற்றி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிறைய திட்டங்கள், மொத்த முதலீடே கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடிக்கு அவங்க முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பாக நம்ம கண்ணெதிரில் தெரியக்கூடியது, அதாவது நேரடியாக பிளாட்ஃபார்ம் ரெடியாக இருக்குது, இன்றைக்கி மேலே கொண்டு போகிறோம். அதில் பிளாட்ஃபார்ம் ஏற்கனவே ரெடியாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்முடைய ரயில்வே துறை. ரயில்வே துறையில் இன்னைக்கு நீங்கள் வந்து கடந்த ஆட்சிகளினுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பதினோரு புதிய வழித்தடங்கள் வந்து இந்தியா முழுவதும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதுவும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினாறு புதிய வந்தே பாரத் ரயில்கள் கிட்டத்தட்ட நூறு நாள் அப்படின்னா நீங்க வாரத்துக்கு ரெண்டு புதுசான ரயில் விட்டுருக்காங்க. இன்னைக்கு பண்ணதில்லை, இதெல்லாம் வந்து ஏற்கனவே செய்த அல்லது அந்த வழித்தடங்களில் நிச்சயமாக வந்தே பாரத் போனா சரியா இருக்கும்னு ஏற்கனவே திட்டமிட்டது.
அந்த திட்டமிட்டதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு அவை வந்து ஓடத் தொடங்கி இருக்கின்றன. அப்போ
நிச்சயமா வந்தே பாரத் ரயிலின் வேகம் போலவே மத்திய அரசோட வேகமும் இருக்கு, சிறப்பா செயலாற்றிட்டு வருதுன்னு சொல்றீங்க.
இருக்கிறது. ஆமா.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த புதிய வழித்தடங்கள்ல ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சி பணிகள் காரணமாக மிக முக்கியமாக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தெட்டாயிரத்தி அறுநூறு வேலை பணியிடங்கள் வந்து உருவாகி இருக்கின்றன. அதுக்கான கால்ஃபார் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா, இது நீங்க இப்படி புரிஞ்சுக்கோங்களேன், ஒரு நாட்டினுடைய உள்கட்டுமானத்திற்கு செய்யப்படக்கூடிய செலவினங்கள் என்பது ஒரு வளர்ச்சி பணிகள். அதாவது இது வந்து அந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஏற்படக்கூடிய வளர்ச்சி மட்டுமல்ல, அது அங்கே கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்பு. அந்த வேலை வாய்ப்பினால நீங்க சம்பளம், அதனால் ஏற்படக்கூடிய பண சுழற்சி, அதனால் ஏற்படக்கூடிய வாழ்க்கை தர முன்னேற்றம், அதனால ஏற்படக்கூடிய ஒரு நிம்மதி, இதுதான் வந்து நம்ம முக்கியம். அதாவது வாழ்க்கை தரத்தோடு இணைந்த ஒரு வளர்ச்சி பணி என்பது மிக முக்கியமானது. திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, வளர்ச்சியையும் வாழ்க்கை பணிகளையும் வாழ்க்கை திட்டங்களையும் ஒருங்கிணைத்து செய்யக்கூடியது. ஒரு விஷயத்தை செய்தால், ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்தால் அதனால் என்னென்ன பலன்கள் இருக்கு, அது நிச்சயமாக தொழில் வளர்ச்சிக்கு பயன் தர வேண்டும், அதனுடைய உள்கட்டுமான ஒரு அங்க இருக்கக்கூடிய தொழில்துறைக்கு முக்கியமாக பலன் தர வேண்டும், அதுக்கப்புறம் மக்களுக்கு பயன் தர வேண்டும், அவருடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும். அந்த திட்டத்தின் வாயிலாக பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயம். இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு. கிட்டத்தட்ட நீங்க அதுக்கு வந்து ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வந்து திறன் மேம்பாட்டு திட்டங்களுக்காக பெரிய அளவில் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. அதுல கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஒன்று கோடி இளைஞர்களுக்கு நீங்க திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் அடுத்த ஆண்டுகள்ல கொடுக்க போறாங்க. இது எல்லாமே என்ன அடிப்படையாக செய்யப்படுதுன்னா, அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை, அவங்களுடைய திறன் மேம்பாட்டை, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்கில்ஸை நீங்க வந்து இன்னைக்கு போறாம இருக்கு, இன்னைக்கு வந்து ஸ்கில்ஸை நீங்க இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அப்போ ஸ்கில்ஸ் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு தனியார் துறையில பெரிய அளவில் அதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போ skill training, skill based education அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த அரசாங்கம் முன்னெடுத்து செல்கிறது. அப்போ அதை செய்யும் போது இயல்பாகவே அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அது பெரிய வாய்ப்பை தருகிறது. இன்னும் சொல்ல போனால் இதில் என்னன்னா, இவங்க முதல்ல ஒரு ஐநூறு மிகப்பெரிய நிறுவனங்களோட டைப் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டைஃபண்ட் கொடுத்து அதில் அவங்கள படிக்க வைக்க போகிறாங்க, அதன் மூலமாக பயிற்சி கொடுக்க போகிறாங்க. அந்த ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப்னு பேர். அந்த அப்ரெண்டிஸ்ஷிப்பை உருவாக்குறாங்க. உருவாக்குவதன் வாயிலாக என்ன நடக்கும், ஒரு திறன் வாய்ந்த ஒரு இளைஞர் பட்டாளம் உருவாக போகிறது. அப்போது திறனும் வேலைவாய்ப்பும் ஒருங்கிணைந்து கைகோத்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே மாதிரியான ஒரு திட்டத்தை தான் இங்கே நாம் வந்து செயல்படுத்த இருக்கிறோம். இந்த ஐநூறு பெருநிறுவனங்களோடு கைகோத்து இருக்கும் போது அவங்க என்ன ஆகும், அந்த பெருநிறுவனங்களுக்கு என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் உருவாக போகின்றன, எப்படிப்பட்ட வேலையாட்கள் அங்கே தங்களுக்கு தேவை என்பதை பற்றி ஒரு அபிப்பிராயம் அவர்களுக்கு இருக்கிறது. அப்போ அதற்கான பயிற்சி தேவை. அந்த பயிற்சியை வழங்குவதற்கு பெருநிறுவனங்களையும் நாம் வந்து அவங்களோட சிஎஸ்ஆர் ஃபண்டையும் நம்ம பயன்படுத்துகிறோம். அதே சமயத்தில் அரசாங்கமும் அவங்களுக்கு படிக்கிறதுக்கு பணம் பணம் கொடுக்குது.
பங்களிப்பு கொடு. ஆமா
கொடுக்க வச்சு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அங்கே திறனை வந்து நம்ம மேம்படுத்துகிறோம். இளைஞர்களை மேலும் மேலும் வேலைவாய்ப்புக்கு உகந்தவர்களாக நம்ம மாற்றுறோம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சுயதொழில் முன்னேற்றம் என்பது உள்கட்டுமானத்தினுடைய ஒரு பகுதி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா முத்ரா கடன்கள் வந்து இன்னைக்கு பத்து லட்சம் ரூபாயிலேருந்து இருபது லட்சம் ரூபா வரைக்கும் உயர்ந்து உயர்ந்திருக்கிறது.
ஆமா, இரண்டு மடங்கா உயர்ந்திருக்கு.
அப்போ இயல்பாகவே நீங்கள் வந்து சற்று பெரிய தொழில்களை செய்ய முடியும். அப்போது உங்களால் துணிச்சலாக உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு கருத்து இருக்கிறது, ஒரு நல்ல கான்செப்ட் இருக்குது, நீங்கள் உங்களால் வந்து ஒரு தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தி செய்ய முடியும் அப்படின்னா ஆனால் அதுக்கு அந்த இடத்துல நமக்கு முதலீடு என்பது ஒரு தடையாக இருக்கக்கூடாது. உங்களிடம் நல்லதாக கருத்து இருக்குமே ஆனால், நல்ல திட்டம் இருக்குமே ஆனால், நீங்கள் தாராளமாக இந்த முத்ரா திட்டத்தின் வாயிலாக நீங்கள் கடன் பெற்றுக்கொண்டு நீங்கள் உங்களுடைய திட்டங்களை நீங்கள் நடைமுறைப்படுத்த முடியும். அப்போ இந்த சுய தொழில் வேலைவாய்ப்பு என்பதும் ஒரு இளைஞர்களை ஒட்டிய ஒரு திட்டம் தான். இதுவும் உள் உள்கட்டுமான வளர்ச்சியினுடைய ஒரு பங்களிப்பு தான். இந்திய அரசாங்கம் ஒரு விஷயத்தை செஞ்சது, நேரடியாக யார் கையிலும் பணம் கொடுக்கல. ஆனால் தொழில்துறையினருக்கு கடனை வந்து வழங்குவதின் வாயிலாக அவர்கள் வளர்ச்சி பணியை கொண்டு வருவாங்க. அந்த வளர்ச்சி பணிகளை ஈடுபடக்கூடிய இளைஞர்கள் அல்லது வேலை செய்பவர்களுக்கு கூடுதலான வருவாய் ஈட்ட முடியும். அப்போ அந்த முதலீடு என்பது ஒரு முழுதான வளர்ச்சி பணிகளோடும் அதே சமயத்தில் அங்கே வாழ்வாதாரத்தோடும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கும் இந்த அரசாங்கம் அதைத்தான் இந்த நூறு நாளிலும் செய்திருக்கிறது. இந்த நூறு நாள் செய்திருக்கக்கூடியது இது நேரடியாக இவங்களுக்கோ தேவைப்படக்கூடிய பணத்தை கொடுக்கவில்லை. ஆனால் என்ன கொடுக்கிறது? அவர்களுக்கு தேவையான கல்வியை கொடுக்கிறது, அவர்களுக்கு தேவையான முதலீடை கொடுக்கிறது, அவர்களுக்கு தேவையான வழிகாட்டுதலை கொடுக்கிறது, பயிற்சியை கொடுக்கிறது. இதன் வாயிலாக அவர்களை தகுதிப்படுத்துகிறது. அப்போ இயல்பாகவே அந்த பயிற்சியின் வாயிலாக அவர்கள் இயல்பாகவே தரமானவர்களாக, திறமைசாலிகளாக மாறுவார்கள்.
இதெல்லாம் வந்துடும். இப்போ வந்து நம்ம உள்கட்டமைப்பு அப்படின்னு பேசும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் வரி ரத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த விஷயம் வந்து என்ன மாதிரியான தாக்கத்தை நாட்டின் முன்னேற்றத்தில் ஏற்படுத்தும்?
நல்ல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்துக்கு நீங்கள் கேட்குறீங்க. என்னென்னா, இன்றைக்கி ஏஞ்சல் வரிங்கிறது எங்கே வரும்னா, புதுசாக தொழில் ஆரம்பி ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இருக்குல்ல, ஏராளமான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இருக்குது, நிறைய முதலீடுகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க திறமையானவர்களாக இருக்கிறாங்க, அவங்ககிட்ட ஒரு கான்செப்ட் இருக்குது, ஒரு ஐடியா இருக்குது, அதை வந்து நேரடியாக கொண்டு வந்து ஒரு ஒரு மாடல் பண்ணி காமிப்பாங்க அல்லது வந்து ஒரு சாம்பிள் பண்ணி காமிப்பாங்க. இதை வந்து நாளைக்கு மார்க்கெட்டுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ தொழில் நிறுவனத்தை உருவாக்கணும். தொழில் நிறுவனத்துக்கு உருவாக்கணும்னா முதலீடாளர்கள் தேவை. முதலீட்டாளர்கள் வரும்போது அவர்களுக்கு வந்து ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ்னு பேர். அதாவது ஆரம்ப கட்ட நிலையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி தொழில் நிறுவனங்களை போற்றி பாதுகாத்து அதை வந்து வளர்த்தெடுப்பதற்கு வரக்கூடிய இன்வெஸ்டர்ஸ்க்கு தான் ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ்னு பேர். அப்போது என்ன ஆகும்னா, அந்த ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் வந்து போடக்கூடிய முதலீட்டுக்கு ஒரு வரி விதிக்கப்பட்டது. அந்த வரி என்ன பண்ணிக்கிறதுனா, இப்போ நீங்கள் வந்து வளர்ச்சியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அது ஒரு ஊக்கம் தரக்கூடிய, ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு முதலீடு. அந்த முதலீட்டுக்கு விதிக்கப்பட்ட வரி தான் ஏஞ்சல் டாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த முக்கியமான வரி. இந்த வரியை நீக்க வேண்டும். ஏனென்றால் இது வந்து வளர்ச்சிக்காக செய்யப்பட்ட ஒரு முதலீடு, அதற்கு எப்படி நீங்கள் வரி விதிக்க முடியுன்ற கேள்வி மீண்டும் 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 எழுப்பப்பட்டு வந்தது. அந்த தொடர்ச்சியாகத்தான் இந்த முறை அந்த ஏஞ்சல் வரி என்பது முழுமையாக நீக்கப்பட்டிருக்குது. அப்போ என்ன அர்த்தம்னா, இது என்ன ஒரு பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப நிலை தொழில்களில், புதிய தொழில்களில், புத்தொழில்களில் நீங்கள் முதலீடு தேடி போகக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்ககிட்ட என்னன்னா, நீங்கள் வந்து தைரியமாக எங்கள் பெரிய முதலீட்டாளர்கள் அல்லது வந்து இந்த மாதிரி ஏஞ்சல் இன்வெஸ்ட்னு சொல்லக்கூடிய ஆரம்ப நிலை கட்டத்தில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் துணிச்சலாக பணம் போடுவார்கள். ஏனென்றால் இந்த இடத்தினால நம்ம பணம் போடுவதனால நமக்கு பெரிய அளவில் டாக்ஸேஷன் பாதிப்பு இருக்காது, நம்ம வரி செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்காது அப்படிங்கிற ஒரு தெளிவு அவர்களுக்கு வரக்கும். அப்போ இயல்பாகவே அவர்களால் துணிச்சலாக கூடுதலான முதலீடுகளை இந்த ஆரம்ப நிலை ஒரு தொழில்களில் வந்து முதலீடு செய்ய முடியும். அதனால இங்க புத்தொழில்கள் மேலும் மேலும் வளர்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இளைஞர்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு உந்து சக்தியாக மாறும்.
நிச்சயமா சார். நீங்க இப்போ குறிப்பிடும்போது புத்தொழில் நிறுவனங்கள் பத்தி சொன்னீங்க. புத்தொழில் நிறுவனங்களுக்காக முதல் நூறு நாட்கள்ல செயல்படுத்திருக்கக்கூடிய திட்டங்கள் அப்படின்றது என்ன?
இது வந்து என்ன மாதிரியான தாக்கத்தை வந்து புத்தொழில் தொடங்குறவங்க அவங்க சைட்ல வந்து ஏற்படுத்தும், நாட்டின் வளர்ச்சியில என்ன மாதிரியான ஒரு பிரதிபலனை நம்ம கொடுக்கும்?
ஆயிரம் கோடி ரூபாய் திட்டம் ஒன்று மத்திய அரசு புத்தொழில் திட்டத்துக்காக ஒதுக்கி இருக்கிறது. இந்தியா ஃபுல்லாக நிறைய முக்கியமான பெரிய நிறுவனங்கள்ல எல்லாத்துலேயும் இந்த இன்குபேஷன் சென்டர்ஸ் இருக்கு. இந்த இன்குபேஷன் சென்டர்ஸ்லேருந்து அடுத்த கட்டமாக அது தொழிலாக மாற வேண்டும். அதுதான் ஸ்டார்ட் அப் ஆக்சுவலாக. அப்போ அந்த ஸ்டார்ட் அப்பை தான் நம்ம புத்தொழில் நிறுவனங்கள் நம்ம சொல்கிறோம். இந்த ஸ்டார்ட் அப்பில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்ன, முதல் கட்ட முதலீடை பெறுவது என்பது மிகப்பெரிய சிக்கல். அந்த முதலீட்டை யார் வழங்குவார்கள், எப்படி வழங்குவார்கள், எந்த நம்பிக்கையில் வழங்குவார்கள், இது ஒரு பெரிய கேள்வி.
நிச்சயமா.
ஆனால் இப்போ என்ன நடந்ததுக்குன்னா, இந்தியாவில் இந்த மாதிரியான மொள்ள மொள்ளமாக வளர்ந்து வருது. இன்னும் சொல்ல போனால் மேலை நாடுகளில், குறிப்பாக நீங்கள் ஐரோப்பாவிலையும் சரி அமெரிக்காலையும் பார்த்தீங்கன்னா புத்தொழில் நிறுவனங்கள் தான், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தான் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. அப்போ இந்தியாவிலும் அதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. இங்கே நம்முடைய இளைஞர்கிட்ட என்ன ஒரு பெரிய சௌரியம் என்னன்னா, அவங்களுக்கு படிக்கிற காலத்திலேயே இந்த மாதிரி ஐடியாஸ் நிறைய வரும், செஞ்சு பார்க்கணும்னு நினைப்பாங்க. செஞ்சு பார்க்கணும்னு நினைக்கும் போது பணம் இருக்கு. இப்போ அந்த பணம் தான் நமக்கு மிகப்பெரிய தடையாக இருந்தது. இந்த இடத்துல தான் நம்ம இந்த ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு தேவைப்படக்கூடிய முதலீட்டை கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாயை இன்றைக்கு மத்திய அரசு ஒதுக்கி இருக்கிறது. இது என்ன வகையில் நம்ம பயன்பட போகிறது என்றால், தகுதியான புதிய தொழில் நிறுவனங்களில் புத்தொழில் நிறுவனங்களுக்கு அந்த பணம் கொடுக்கப்படும். அதற்கு தான் இந்த இடத்தில் அரசாங்கம் கை கொடுத்து தூக்கிவிடக்கூடிய ஒரு பெரிய முயற்சியில் இறங்கியிருக்கிறது. நம்ம இந்தியாவில் இந்த மாதிரியான ஒரு இளைஞர்களுடைய கருத்துகளுக்கும் கான்செப்ட்ஸுக்கும் அவங்களுடைய ஒரு ஒரு ஐடியாஸ்க்கும் ஒரு பெரிய வாய்ப்பை வழங்கக்கூடியதாகத்தான் இந்த முதலீட்டை நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா சார். அதாவது திறன் பயிற்சி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் புத்தொழில் தொடங்குறதுக்கான உதவியும் செய்யும் போது இளைஞர்களுக்கு வந்து அவங்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது கொஞ்சம் எளிதாகுது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இளைஞர்கள் அப்படின்னும் போது அவங்களுடைய வாழ்க்கை மட்டும் மேம்படலை, அந்த குடும்பத்தோட வாழ்க்கையே மேம்படுது அப்படின்றதும் சொல்லலாம். அடுத்ததா நம்ம வந்து விவசாயிகள் வந்து பார்க்குறோம். நம்ம நாட்டின் முக்கியமான ஒரு துறை வந்து பார்த்தீங்கன்னா உழவு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த உழவுக்கு வந்து அடித்தளமா இருக்கக்கூடிய விவசாயிகள், அவங்களுக்கு முதல் நூறு நாட்கள்ல என்ன மாதிரியான சிறப்பான திட்டங்கள் செயலாற்றிருக்கிறாங்க? முதல்லயே வந்த உடனே முதல் முதலா அவர் தொடங்கின அந்த திட்டம் அப்படின்றது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, அது பற்றி உங்களுடைய பார்வை சார்?
வந்த உடனே நீங்கள் பிஎம் கிசான் திட்டத்தின் கீழே பதினேழாவது தவணையாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் கோடி, அதனால் பயன்படக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒம்பது புள்ளி மூணு கோடி விவசாயிகள் அதனால் பயன்படக்கூடிய ஒரு நிதி ஆதாரத்தை உருவாக்கி கொடுத்தாங்க.
இருபதாயிரம் கோடி விவசாயிகள்.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அந்த பணம் போய் சேர்வதனால தான் அங்கே உள்ளூர் பொருளாதாரம் வளர்கிறது. அந்த உள்ளூர் பொருளாதாரம் வளர்வதனால தான் அவங்களால வந்து அங்கே தேவைப்படக்கூடிய உழவு கருவிகளையோ அல்லது விவசாயத்துக்கு தேவைப்படக்கூடிய இதர பொருட்களையோ வாங்குவதற்கு அது வந்து மிகப்பெரிய அளவில் பயன்படுகிறது. அப்போ நீங்கள் வந்து நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்க, நீங்கள் கிட்டத்தட்ட ஒம்பது புள்ளி மூணு கோடி விவசாயிகளுக்கு இருபதனாயிரம் கோடி ரூபாய் நீங்க வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அது இருபதனாயிரம் கோடி இல்லை, அது வந்து சுழற்சியில வரும்போது கிட்டத்தட்ட எண்பதனாயிரம் கோடி ரூபாயாக அது சுழற்சி அடையும். ஏன்னா ஒரு பொருட்களை விற்பது, வாங்குவது, அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் பொருளாதாரத்தில் அது ஒரு பெரிய மாறுதல் ஏற்படுத்தும்.
அதான் அவங்களுக்கான மூலதனமாக தான் அந்த பணம் அப்படிங்கிறது இருக்குது. அந்த மூலதனம் வந்து இரட்டிப்பான ஒரு வளர்ச்சியை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். அதன் மூலம் வந்து நாட்டின் வளர்ச்சியும் அதிகரிக்கும்னு சொல்றீங்க.
ஆமாம், அது வந்து பொருளாதார சுழற்சியை முதல்ல உருவாக்கும். அந்த இடத்துல நீங்கள் அதை வந்து ஒரு இடுபொருளுக்காக செலவு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த இடுபொருள் வந்து உண்மையாகவே தொழில் நிறுவனத்துக்கு போய் சேரும். இப்போ நீங்கள் ஒரு உரம் வாங்குறாங்க, இல்லை வந்து களைக்கொல்லி வாங்குறாங்க, ஏதோ ஒன்று வாங்குறாங்க. அப்படிங்கும்போது அந்த பணம் வந்து சுழல ஆரம்பிக்கும்.
ம்.
அது இன்னொரு தொழிலுக்கு போகும், அது இன்னொரு தொழிலுக்கு போகும்.
நிச்சயமா.
அப்போது திருப்பி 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 அந்த பணம் வந்து ஒரு முதலீடு என்னமோ இருபதாயிரம் கோடி தான். அந்த இருபதாயிரம் கோடி என்பது கிட்டத்தட்ட மூணு மடங்கு நான்கு மடங்கு பயனை தரும். அதன் மூலமாக சு பண சுழற்சியை ஏற்படுத்தும். கிராம பொருளாதாரம் வளரும் போது தான் நீங்கள் நகர பொருளாதாரம் சேர்ந்து வளரும். இந்த சுழற்சி வளர வளர, இந்த பண சுழற்சி அதிகமாக ஆகத்தான் உங்களுக்கு இந்த கிராம பொருளாதாரம் வளர வளரத்தான் நீங்கள் நகர பொருளாதாரமும் கூட சேர்ந்து வளரும். இது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அந்த வகையில் பார்க்கும்போது மிக முக்கியமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நாம் இதை பார்க்குறோம். ஸோ அதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு முதலீடாக நம்ம பார்க்கணும். இதனுடைய இன்னொரு தொடர்ச்சி தான் நீங்கள் என்னென்னா இந்த மிஷன் மௌசம் என்பது. அதாவது இதே விவசாயிகள் இதே விதமான நம்முடைய வானிலை முன்கணிப்பு பற்றி நம்ம மிகப்பெரிய அளவில் நம்ம திட்டமிட்டு செஞ்சிருக்கிறோம். அதுக்கு வந்து ஏராளமான திட்டங்களை வந்து நம்ம வந்து இன்னைக்கு செஞ்சிருக்கிறோம். அதில் நிறைய முதலீடுகள். இப்போ நீங்கள் இந்த மிஷன் மௌசமை வந்து இந்த விவசாயத்தோட சேர்த்து புரிந்து கொள்ளணும். என்னன்னா நீங்கள் வந்து பயிருக்கு தேவைப்படக்கூடிய வானிலையை வந்து நம்ம முன்னாடி கணிக்கிறது மட்டும் இல்லை, வானிலை சூழ்நிலைகளில் வந்து எப்படி நாம கணிக்கிறோம், இதை துல்லியமாக கணிக்கிறோமா, ரொம்ப மிக முக்கியமானது துல்லியமாக கணிக்கிறது. இப்போ நீங்கள் வயநாட்டில் பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு ஏற்படுகிறது, இது மாதிரி ஏராளமான செய்திகள் நம்ம பார்க்கணும்.
ஆமா.
இது எல்லாவற்றையுமே நம்மால் முன்னாடி கணிக்க முடியணும். நமக்கு அப்படிப்பட்ட ஒரு தொழில்நுட்பம் தேவையாக இருக்கிறது. இந்த தொழில்நுட்பம் வந்து அப்போ தான் நமக்கு வந்து இன்னைக்கு வெதர் ப்ரிடிக்ஷன்ஸை வந்து மிகச்சரியாக செய்ய முடியும். அந்த வெதர் ப்ரிடிக்ஷனுக்கு தான் இன்னைக்கு மிஷன் மௌசம் என்ற இந்த திட்டம் வந்து மிகப்பெரிய அளவில் முதலீடோடு கொண்டு வந்து சேர்த்துருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா புதுசான டாப்லர் வாங்கி போட சேர்க்குறாங்க, புதுசான வந்து வானிலை கருவிகள் எல்லாம் வாங்கி சேர்க்குறாங்க. இதில் பயன்படுத்தக்கூடிய இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் மாடல்ஸ் எல்லாத்தையும் இன்றைக்கி பயன்படுத்தி அதை வந்து மேம்படுத்துகிறாங்க. இது அத்தனையுமே இன்றைக்கு விவசாயிகளுக்கு மட்டுமல்லாமல் நீங்கள் அத்தனை பயனாளர்களுக்கும் அது போய் பயனை தரப்போகிறது. அதன் வாயிலாகவும் நிச்சயமாக நம்முடைய ஒரு வெதர் ஃபோர்காஸ்டிங்கில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படும். அதன் வாயிலாக இங்கே இருக்கக்கூடிய வேளாண் பெருமக்கள் நிச்சயமாக அது பெரிய அளவில் பயன்பெற போகிறாங்க. இந்த இந்த அரசாங்கம் உணர்ந்து கொண்டு அதை முன்னெடுத்து செய்யும் பொழுது அதனுடைய பலன் வந்து கண்டிப்பாக போய் அங்கே இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய சாதாரண விவசாயிகளிடம் கூட போய் சேரப்போகிறது.
நிச்சயமா சார். இவ்வளவு திட்டங்கள், இந்த திட்டங்களுடைய பலன்கள் வந்து மக்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்திருக்கு அப்படின்னு உங்களுடைய பார்வைகளை வந்து சொன்னீங்க. நிலையத்திற்கு வந்து தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார். மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனை திட்டங்கள் குறித்த சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியின் முதல் பாகம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. வரும் வியாழக்கிழமை இந்த நிகழ்ச்சியின் இரண்டாவது பாகம் ஒலிபரப்பாகும்.